அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய வேத வசனம் வெள்ளி, ஜூலை 25. சிந்திக்க தினம் ஒரு வசனம் 2025.
பைபிளைத் திறந்து வேதவசனங்களை படிப்போம்.
மத்தேயு 28:20. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அவர்கள் கடைப்பிடிக்கும்படி அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். இதோ, இந்தச் சகாப்தத்தின் கடைசிக் கட்டம் வரை எல்லா நாட்களிலும் நான் உங்கள் கூடவே இருக்கிறேன் என்று சொன்னார்.
சூழலை படிப்போம்.
இரண்டாவது உலகப் போருக்குப் பிறகு யெகோவாவின் மக்களால் நிறைய நாடுகளில் சுதந்திரமாக ஊழியம் செய்ய முடிந்தது. இப்போது இந்த வேலை மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று ஆளும் குழுவில் இருக்கும் சகோதரர்கள் வழிநடத்தலுக்காக இயேசுவை நம்பியிருக்கிறார்கள். யெகோவாவும் இயேசுவும் என்ன ஆலோசனையை கொடுக்க நினைக்கிறார்களோ அதையே இவர்களும் கொடுக்க நினைக்கிறார்கள். வட்டாரக் கண்காணிகளையும் மூப்பர்களையும் பயன்படுத்தி சபைகளுக்கு இவர்கள் வழிநடத்தலை கொடுக்கிறார்கள். அபிஷேகம் செய்யப்பட்ட மூப்பர்கள், ஒருவிதத்தில் எல்லா மூப்பர்களும் இயேசுவின் வலது கையில் இருக்கிறார்கள். இந்த மூப்பர்கள் எல்லாரும் குறையுள்ளவர்கள்தான். சில சமயங்களில் அவர்கள் தவறுகள் செய்யலாம். மோசே, யோசுவா மற்றும் அப்போஸ்தலர்களும் சில சமயங்களில் தவறுகள் செய்தார்கள்.
பைபிளைத் திறந்து வேதவசனங்களை படிப்போம்.
ரோமர் 3:23. ஏனென்றால் எல்லாருமே பாவம் செய்து கடவுளுடைய மகிமையான குணங்களைக் காட்டத் தவறியிருக்கிறார்கள்.
சூழலை படிப்போம்.
ஆனாலும் உண்மையுள்ள அடிமையையும் சபையில் இருக்கிற மூப்பர்களையும் இயேசு கவனமாக வழிநடத்தி வருகிறார். இந்த சகோதரர்கள் மூலமாக இயேசு கொடுக்கும் வழிநடத்தலை நாம் தாராளமாக நம்பலாம்.
இன்றைய தின வசனத்திற்கான ஆராய்ச்சி குறிப்பை படிப்போம்.
மிகுந்த உபத்திரவத்தின் போதும் சரி, 1000 வருஷ ஆட்சியிலும் சரி, யெகோவா மனிதர்களை பயன்படுத்தி நமக்கு வழிகாட்டுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த சமயத்தில் நம்முடைய விருப்பங்களை ஓரம் கட்டிவிட்டு யெகோவாவின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வோமா? அது இப்போது கிடைக்கும் வழிநடத்தலுக்கு நாம் எந்தளவுக்கு கீழ்ப்படுகிறோம் என்பதைப் பொறுத்து இருக்கும். அதனால் யெகோவா கொடுக்கும் எல்லா வழிநடத்தலுக்கும் நாம் கீழ்ப்படியலாம். அவர் நியமித்திருக்கும் ஆட்கள் கொடுக்கும் ஆலோசனைகளுக்கும் கீழ்ப்படியலாம். நம் வழிகாட்டியான யெகோவாவை நாம் தாராளமாக நம்பலாம். ஆன்மீக விதத்தில் எந்த ஆபத்தும் வராதபடி அவர் நம்மை பாதுகாப்பார். போய் சேர வேண்டிய இடத்துக்கு, அதாவது பூஞ்சோலைக்கு, பத்திரமாக போய் சேர வழி காட்டுவார். இன்றைய தின வசனத்தை என்னுடன் சேர்ந்து நீங்கள் படித்ததில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். உங்களுக்கு நல்ல நாள் அமைய வாழ்த்துக்கள்.